நடிகைகளுக்கு சோப் போடுற மாதிரி நடிகைகளுடைய அழகை மேனி அழகை காட்டி அது மாதிரியான காமக்கான காட்சிகளை வச்சு
நீ ஒருத்தரை தாக்கி பேசுற அப்படின்னா முதல்ல உன் சைடுல இருக்கவங்க கரெக்டா இருக்காங்களாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ பேசு ப்ரோ. காவேரி பிரச்சனைனா முதல் ஆளா ஓடி போய் உட்கார்றவனோ, அனிதா சாவுக்கு முதல் ஆளா போய் உட்கார்றவனோ, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல்னு சொல்லி அவங்களுக்கு உதவி பண்றவனோ, தமிழ்நாட்டுல எவன் எக்கெடுக்கிட்டு போனா எனக்கு என்ன, எனக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம் வந்தா போதும்னு அமைதியா இருக்கிறவனும் எப்படா ஒன்னாக முடியும்? தன்னை பார்க்க வந்த ரசிகர்கள் கேட்கறாங்க அப்படின்னு அவங்களோட போன்லயே செல்ஃபி எடுத்து கொடுத்து இருக்கிறவனும், யாரை கேட்டு நீ செல்ஃபி எடுத்த அப்படின்னு போனை போடிங்கி டெலீட் பண்றவனும் எப்படா ஒன்னாக முடியும்? ஒரு நல்ல மனிதர், மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மனிதர், அவரோட இறப்பு கூட உன்னால வர முடியல அப்படின்னா நீ எல்லாம் மனுஷனே கிடையாது.
அவருடைய தனித்திறமையால முண்டி முண்டி
தனியா தான் வந்தேன் பாட்டு பாடுறீங்களே, தனியாலாம் ஒன்றும் வரல.
அஜித் முதல் முதல்ல ஹீரோவாக ஆக்ட் பண்ணது தெலுங்கு படம். அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணது நான் தான்.
விஜயை பத்தி பேசுவதற்கும் காணொலி போடுறதுக்கும் நான் அருவருக்கிறேன்.
என்ன ப்ரோ இப்படி எல்லாம் சிறப்பா செஞ்சிருக்க?
ஸ்டார் விஜய் அவர்களும், எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும்.